Hello guys, welcome to Mister Vlogzz. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே. எல்லாரும் குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு எந்திரிச்சிட்டோம் சீக்கிரமாகவே. டைம் கரெக்டாக வந்து ஆறு பதினொன்று ஆச்சு. ஆனால் எந்திரிச்சிட்டோம். கெட்டப்ப பார்த்தீங்களா, பிடி மாஸ்டர் மாதிரி இருக்கா? எல்லாம் மெரினா பீச்சுக்கு விளாடுறதுக்காக போகிறோம். இந்த இந்த பையன், அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பையன் கொடுக்குற பில்டப் எல்லாம் பார்த்தா பெருசா இருக்கு. அங்க போய் என்ன பண்ண போறோம்னு தெரியல. இதோ அப்படியே போனோம்னா ரொம்ப இருட்டா இருக்கும், திரும்ப வெளிச்சம் வந்துடும். இதோ இங்க இருக்கான், ஹாய் காட்டுறா பாத்தீங்களா? பாதி தூங்கி பாதி தூங்கி பாதி எந்திரிச்சிருக்கான். இந்த அப்புறம் இந்த பையன் இந்த பாருங்க, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இருக்கான். இங்க பாருங்க.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஐயோ திருப்பாத திருப்பாத திருப்பாத, திருப்பிட்டாப்பா திருப்பிட்டாப்பா. அடுத்து வந்து இந்தோ நம்ம அம்மா அங்க பாருங்க. அம்மே ஏன்டா தட்டி விடுறான் பைத்தியம். அடுத்து நம்ம கிரீஷ், அடுத்து நம்ம சிவா. ஐயோ Siva Siva didn't come. Okay, he will go. So வந்து பாத்தீங்கன்னா கிளம்ப போறோம். போயிட்டு ஃபன் பண்ணுவோம், ஃபன் மேல ஃபன் பண்ணுவோம். பாருங்க காய்ஸ், ஸ்டெம்ப் எல்லாம் நட்டு எடுத்துட்டு வந்துட்டோம் நாங்க. இதோ அவன் குட்டி தம்பி, குட்டி தம்பி இருக்கா அப்படி. அப்புறம் நம்ம கேங்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் அறக்க பறக்க. இவன் இன்னும் தூங்கிட்டே இருக்கான். இது காலில் அடிபட்டா தானே போடுவாங்க இல்லையா? பெயின் வரக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு நாங்க விளையாட போறோம். ஸோ வந்து நமக்கு ஹெல்மெட் வந்து மஸ்டா போடணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஹெல்மெட் நம்ம வந்து ஹெல்மெட்டை வந்து போட்டாச்சு. இப்போ போறோம் பீச்சுக்கு, விளாடுறோம். ஸோ காய்ஸ் பாத்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு வந்தாச்சு வித் கேங்கோட. ஏ கேங் வாங்கடா, ஏன்டா கீழே கீழே போடுறீங்க? இன்னும் தூக்கத்துல நான் எந்திரிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து கேங் எல்லாம் ரெடி. இந்த முன்னாடி கொஞ்சம் பேர் போயிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இமயமலைக்கு போறோம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
இமயமலைக்கு போறோம்.
இமயமலையா? இமயமலை எங்கடா இருக்கு? ஸோ வந்து வியூவை பாருங்க, அல்டிமேட்டா இருக்குங்க. காட்டுற பாருங்க உங்களுக்கு. ஒரு அருமையான வியூ ஃப்ரெண்ட்ஸ். பா இயற்கைனா சும்மா வாங்க பாருங்க. இன்னும் கிட்ட போனா அப்படியே அப்படியே சூரியன் சுள்ளரிக்குமா ஏதோ சொல்றான்.
சூரியன் சுல்லரிக்கும் சுல்லரிக்கும்.
ரைட்டு, நம்ம தான் தூங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாம் காலைல எழுந்திரிச்சு ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியா. ஆமா, புறாக்கள்லாம் பாருங்க அருமையா தீனிகள் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியா போயிட்டு இருக்கு. விளையாட போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா பீச்சிலேயே எங்க ஆளு கோடு போடுறாப்புல. ஆமா, இங்க பாருங்க, அவர் நடக்கிறாரு மட்டும் நினைச்சுக்காதீங்க, அவர் காலை வச்சு
பீச் அளக்கிறாரு.
தடம் பழிச்சுக்கிட்டு இருக்கார். இங்க பாருங்க,
டேய் எனக்கு தெரிஞ்சு இதே பண்ணிட்டாடா, கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டான்டா. கிரவுண்டா
எவன் வந்தாலும் வாங்கடா, வராம போங்கடா, நான் ரெடி பண்றேன்டா அப்படின்ட்டு ஃபுல் ஃபோக்கஸோட கோடு போட்டுட்டு இருக்கான். தெம்ப ஒரு என்ன பண்ணணும்னு தெரியாமலே நின்றுட்டு இருக்காங்க இவங்க. இவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு விளாண்டு நல்லபடியா போகணும், கடவுள் தான் காப்பாற்றணும். இவங்க எதுக்காக இந்த ஸ்டெம்பு எடுத்து சுத்துறாங்கன்னு சத்தியமா தெரியல. ரொம்ப நேரமா எடுத்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. பாவம் அந்த மனுஷன் மட்டும் சுத்தி வீடியோ வச்சு வீடியோங்கிறனே சுத்தி கூட போட்டு வந்துட்டான். அந்த பாருங்க, இங்க ஒருத்தன் வந்துக்கிட்டு சுத்துறானா, அங்க ஒருத்தன் வந்துக்கிட்டு சுத்துறானா, இந்த பாருங்க இங்க ஒருத்தன் சுத்தி அந்த சுத்துறான் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ்.
அநியாயம் பண்றாங்க, வாய் காலெல்லாம் உளருது. என்னமோ பிளான் பண்றாங்க. என்ன plan?
ஆமா, ஒரு நிமிஷம்.
Why are you still waiting here?
Bro, wickets, come on, let's keep and go.
Okay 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 guys, இப்போ வந்து டீம் எடுக்க போறோம். ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஏன்னா டீமே வந்து ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது அந்த டீமை பொறுத்தா இருக்கு. வேற லெவலில் டீம் எடுக்க போறோம் பாருங்க. Team selection team team selection வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு.
அப்ப நான் டீம்
எடுத்துட்டோம், ஆட போறோம் ஆட போறோம்.
யாரு யாரு
நான் கேட்க போறேன். என்னடா காசை காணோம்?
அதெல்லாம் வந்துச்சு.
ஏ நான் கேட்க போறேன்ட்டு நீ கேட்டுட்டு இருக்க. இருப்பா இருப்பா இருப்பா. ஏய் ஜூம் பண்ணிக்க ஜூம் பண்ணிக்க. ஐயோ காசை காணுமே.
காசு காணுமா?
ஏ பூடா பூடா பிரான்ஸ், நம்ம தான் பேட்டிங் பிரான்ஸ், நம்ம தான் பேட்டிங். முதல் படியே வெற்றி, ஜெயிக்கிறோம்.
ப்ரோ, இங்க பயந்துக்கிறீங்க பயல.
சரி வா, பேட்டிங் பேட்டிங் பேட்டிங்.
ஆமா
தம்பி நாங்க தான் வின் பண்ணோம், நாங்க தான் பிடிக்கணும், மறந்துட்டோம்னு நினைக்காதீங்க. வாங்க பேட்டை கொடுங்க. இங்க போய் ஃபீல்டிங் ஃபீல்டிங் பாருங்க.
பட் என்ன டோனிடா விக்கெட் கீப்பர்டா
கைஸ் பேட்டை தூக்கியாச்சு, விளையாட போறோம்.
இன்னொரு பால் இன்னொரு பால் அந்த
ரொம்ப நாளாச்சு, என்ன பண்ண போறோம் தெரியல.
டக் அவுட் ஆக போறாரு. அதுதான் பெரிய
அவன் வேற பால் போட போறான், இவன் வேற டக் அவுட் ஆயிடுவான்னு என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கான். நீ விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், விளையாடுவோம்.
ஷாட்.
காய்ஸ் மொத மொத மேட்ச் வெற்றிகரமா வின் பண்ணியாச்சு.
என்னால தான் வின் பண்ணாங்க. நான் தான் ஐம்பது ரன்.
என்ன நான் சொல்றேன் பாத்தீங்களா, வின் பண்ணியாச்சு. செகண்ட் மேட்ச் என்ன பண்ண போறோங்கிறத பார்ப்போம்.
அவுட் ஃபர்ஸ்ட் பாலே டக் அவுட். சொல்லல ஃப்ரெண்ட்ஸ், டக் அவுட் ஆவான்னு சொல்லல.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே. நானு out friends,
out out out.
out. Shot.
Bro nice catch.
கைஸ், ரெண்டு மேட்ச் வின் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் வின்னு, செகண்ட் மேட்ச் அவங்க வின்னு, தேர்ட் மேட்ச் திரும்ப நாங்கள் வின்னு. இவர் தான் ஆட்ட நாயகர், பத்து ரன் அடிச்சாரு. அவர் இல்லைன்னா தோத்துருப்போம். பாருங்களேன், சாமிகிட்ட வேண்டிட்டு பால் போடுவான் பாருங்களேன். அங்க பாருங்க, சாமிகிட்ட வேண்டிட்டான், வைடு போட்டான். கைஸ் கைஸ் மூணு மேட்ச் வந்து வெற்றி பெற்றுட்டோம்.
நாலு மேட்ச்.
மொத்தம் நாலு மேட்ச் நடந்துச்சு. ஒரு மேட்ச்ல எதிரணி வந்து வெற்றி பெற்றுச்சு.
ஸோ மேட்செல்லாம் முடிச்சுட்டு தண்ணியில் ஆட்டம் போடலன்னா எப்படி? கண்டிப்பாக போடணுமா இல்லையா? அதனால எல்லாரும் சேர்ந்து தண்ணியில் செமையாக ஒரு ஆட்டத்தை போட்டாச்சு.
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய்.